சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார்.
என்னடா இங்கே வந்துட்ட? பஸ் ஸ்டாண்ட் உன்னை பிக்கப் பண்ணலாம் வரா.
நீ எப்ப கேட்டாலும் நேரத்துக்கு வந்திருக்க. சரி, அதை விடு, ஒரு வேலை விஷயமா வந்தேன்.
ஏண்டா உன் நீ தான் வேலையே செய்ய மாட்டேங்க, நீ என்ன வேலை விஷயமா வந்தா?
ஐயோ அது இல்லடா, ஒரு தங்கச்சி வேலை விஷயமா வந்தேன்.
ஆ தங்கச்சிக்கு வேலை தர்றியா?
டேய், என் தங்கச்சிக்கு பொண்ணு பாக்குறேன்டா.
என்னப்பா? ஏண்டா தங்கச்சிக்கு பொண்ணு பா, தங்கச்சியே பொண்ணு, தங்கச்சிக்கு பொண்ணு பா, என்னடா சொல்ல வர?
ஓ இருடா, கொஞ்ச நேரத்துல கொலை கூட்டுற பாரு நீ.
என்ன
தங்கச்சிக்கு ஒரு நாலு ஜாதகம் வந்திருக்குது.
நாலு ஜாதகம்? தங்கச்சிக்கே நாலு ஜாதகமா?
இல்லடா, தங்கச்சி கிளம்ப நாலு மாப்பிள்ளை ஜாதகம் வந்திருக்குது.
ஓ மாப்பிள்ளை ஜாதகம். யாரா அவ்வளோ கொடுத்தான்? அவன் எந்த புரோக்கர்?
மாப்பிள்ளையா எல்லாம் நாலு ஜாதகமும் நல்லா செட் ஆயிருக்குது. ஆனாலும் மாப்பிள்ளை எப்படி என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிக்கணும்ல, நம்ம நல்லதுங்க.
அது விசாரிக்கலாம். எந்த புரோக்கர் ஒரே ஒட்டுக்கு நாலு கொடுத்துக்கிறான்?
யாரு? கோவிந்தா. கோவிந்தா
நம்ம ஊர் புரோக்கர் வேணா அந்த ப்ரோ. சரி விடு, உனக்கு எதுக்கு இது? என்ன இப்போ நாலு ஜாதகம் வந்தது யாரு?
அது இந்த ஊர்ல சொன்னாங்க, இந்த ஊர்ல நம்ம நீ இருக்கிறாச்சே, அதனால சரி முகத்து கண்டவங்களை விசாரிக்க போல உங்ககிட்டயே விசாரிச்சு போகணும்னு வந்தேன்.
கரெக்டுன்னு இதுதான் நீ கரெக்டாக முடிவு எடுத்தது. படிக்கும்போது கூட இப்படி தெளிவாக எடுத்தது இல்லை. நாலு மாப்பிள்ளை நம்ம ஊரேவா?
ஆமா, பேரு முதல்ல முருகன்.
பேர் சொல்லு, யார்? முருகனா? நான் சொல்றது தப்பா நினைக்காத. முருகன்றது இந்த ஊர்ல மட்டும் ஏழு முருகன். ஒருத்தன் தூக்கு போட்டும் போயிட்டான், இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை வீட்டுக்கு அமிச்சிட்டான், இன்னொருத்தன் டைவர்ஸ் பண்ணிட்டான், இன்னொருத்தன்
பாலமுருகன்.
ஆ
கல்யாணமே ஆகலை அவனுக்கு. கல்யாணமே
ரவிசங்கர் பையன், ரவிசங்கர் பையன் அப்படி சொல்லு.
ரவிசங்கர்
மளிகை கடைக்கார பையனா?
அவன் தான், அவன் தான்.
ஓகே ஓகே ஓகே, அவன் பரவாயில்ல பாபா. ஃபர்ஸ்ட் இப்போ அப்பாவுக்கு அடக்கமாக கடையிலே உட்காந்து வேலை செய்ய. என்ன ஒன்று, அவங்க அப்பா இல்லாத நேரம் பார்த்து கடையில் இருக்கிற சிகரெட்டு எல்லாத்தையும் எடுத்து பிடிச்சி போ பிடிச்சி காலி பண்ணிடுது. அவங்க அப்பா இல்லாத நேரமாக பார்த்து நூறுரூவா இரநூறுவா பாக்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு, ஏன்னா கல்லாவில் கணக்கு வராதுல்ல, மளிகை கடை தானே. போய் நைட் ஆனால் தண்ணி அடிச்சுட்டு படுத்துது. இதே ஒரே சண்டை அவங்க அப்பனுக்கு பையன். பையன் தங்கமான பையன் தான். ஆனால் என்ன இதுதான் இருக்குது, எப்படி மாற்றி
இல்லை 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 விட்டு விட்டு அது விட்டு அது விட்டு இது அடுத்து தெரியாது.
வேணாம் வா சரி. என்ன அடுத்து யார் பாரு?
சங்கர். சங்கர்
சங்கர், ரவிசங்கர் அவங்க அப்பாவா? ஏன்டா பையன் சரியில்லைன்னா அப்பா வேலையா?
ஏய், இது வெறும் சங்கர்ரா.
நம்ம ஊர்ல வெறும் சங்கர்னு யாரும் இல்லையாப்பா.
ஓ, ஏன்டா டார்ச்சர் பண்ற? சங்கர்ரா இன்ஜினியரிங்
எங்க இப்படி சொல்லு, நீ மொட்டையா சொன்ன இன்ஜினியரிங் ஐடி கம்பெனில வேலை செய்யறான் சங்கர், கேளு அவனை. நல்லா ப பையனா பையன் பார்க்கறதுக்கு டிப் டப்பா இன் பண்ணிட்டு அந்த பட்டை பெல்ட் ஒன்று இங்கே போட்டு சரியா பா, ஐயோ சூப்பரா இருக்கும். அவனை பார்க்கும்போது லட்சணமா இருப்பான்.
அதான் வேணும்.
என்ன ஒன்று, இப்போ வேலை செய்யும்போது பக்கத்து ஐடி கம்பெனியில் அது ஃபுல்லாக ஷிஃப்டில் பண்ணுவாங்க. பக்கத்து டேபிளில் இருந்த ஒரு லேடி அதை இடுப்பை பிடிச்சி கிழக்கிறான் போல இருக்கு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் செருப்பை கொண்டு அடிச்சு வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. இங்கே வந்து என்ன சொல்றீங்கன்னா, இல்லை இல்லை எனக்கு ப்ரொமோஷனுக்காக வேற இடம் கிடைக்குது, டான்ஸை போட வெயிட் பண்ணுறான்.
மற்றவன் நல்ல பையன். ஆனால் என்னமோ சிலுமிசம் பண்ண, லேடிஸ்னா சிலுமிசம் பண்ண போறாரு.
அப்ப அவன் வேண்டாங்கிறியா?
வேணாம் தான் எவ்வளோன்னு சொல்கிறேன், நீ வேணுன்றியா?
அஹ் சரி சரி, விட்டு விட்டு அதை விட்டுரு. அடுத்து ஆ இவன் கோபி.
கோபி
விவசாயம் பண்றான் பையன். எப்படி? இல்ல
அதாவது நம்ம தான் விவசாயத்தை பண்ணலை, இவனாவது பண்ணிட்டப்பா. நம்ம ஊரில் விவசாயம் பண்ணுறதே ஒரு பத்து பஞ்சு பேர்ல அவனும் கோபி நல்லா ஏதோ ரெண்டு ஏக்கர் வச்சுக்கிறான்பா, நல்லா விவசாயம் பண்ணுறான். எந்தெந்த போகம் என்னென்ன பண்ணணும், மழைக்கு ஏற்ற மாதிரி காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறான்.
ஆ,
நல்ல டைப்பு. ஆனால் ஒன்று, அவன் நல்ல டைப்பு, அவங்க அப்பன் சரியில்லை.
என்ன உன் ப-
ரெண்டு பொண்டாட்டியும் ரெண்டு கீப், இது நாலும் இதே ஊர்லயே இருக்கு. இவன் எந்த வீட்டுல இருக்கான்னு தெரியாம இவன் தினமும் விவசாயத்தை முடிச்சுட்டு இவன் அவங்க அப்பனை பிடிச்சி கொண்டு வரதுக்குள்ள பெரும்பாடா இருக்கு. இதுல அந்த இருக்கிறதே ரெண்டு ஏக்கர் தான். இதுல நாலு பேர் போட்டி, நாலு பேருக்கு ரெண்டு ரெண்டு பிறந்திருக்கு, எட்டா வந்து நிக்குது. எட்டா பிரிக்கணும்னு
ஏப்பா ரெண்டு ஏக்கர் எப்படி இத்தனையா பிரிப்பான்?
அதை தான் சொல்றேன். இப்பதான் கோர்ட்ல போய் கேஸை போட்டு வச்சுக்காங்க. அது பெரும் சிக்கல். ஏய் இருப்பா, அதனால இவன் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இந்த சிக்கல்லாம் இருக்கே.
சரி இப்ப வேண்டாம் விட்டு.
சரி நீ நாலாவது மாப்பிள்ளை சொல்லு, அவனாவது.
இல்ல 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 வேண்டாம், அது வேண்டாம்.
ஏன் ஏன்டா வேணான்ற?
இல்ல எப்படி இருந்தாலும் நான் சொன்னா அதை நீ ஏதாவது ஒன்று சொல்லி சோதப்ப போற. எதுக்கு பாரு, இந்த ஊரும் வேண்டாம், இந்த ஊர்ல இருக்கிற மாப்பிள்ளையும் வேண்டாம். ரொம்ப நன்றிடா.
சரி போ.
இரு இரு, இரு.
என்ன?
ஏ உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குதுல்ல?
ஆமா, உன் தங்கச்சியோட ரெண்டு வயசு பெரியவாச்சா.
ஆ ஆ, தங்கச்சிக்கு மாப்பிள்ளைக்கு இது பாத்தியா? அது
எங்கப்பா செட் ஆக மாட்டேன்.
ம், வர்றவனெல்லாம் குத்த சொல்லிட்டு எப்படா செட் ஆகும்?
இவனை பிக்கப் பண்ண தான் போலாம், அது இவனே வந்துட்டான். சரி பட்டுன்னு தூங்க வேண்டியதான் போ. அந்த பூரத்தின் ஒரு மகராணி.